நமச்சிவாய். வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வர். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பா சமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும், சொர்ணாம்பிகை அம்பா சமேத பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஆவணி மாத ராசி பலன்கள். ஆவணி மாதம் பொதுவாக இந்த ஆவணிங்கிற மாசத்தை கேட்கும் போதே மனசுல ஒரு புத்துணர்ச்சி, ஒரு தெம்பு வந்துடும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, வருஷத்துல 2 மாதங்கள் ஒருத்தருடைய தலையெழுத்து மாறக்கூடிய மாசம். அப்படி என்ன சிறப்பு இந்த ஆவணி மாசத்துக்குன்னா, 12 ராசிக்கும் மேஷத்திலிருந்து மீன ராசி வரலும் நீங்க யாராக இருந்தாலும் சரிதான், சூரிய பகவான் சிம்மத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம். இந்த ஆவணி மாசத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் யோகமான நிறைய அதிர்ஷ்டமான குழந்தைகளா பிறக்க போகுது. இது இன்னொன்னு கூட சொல்லலாம், சூரியன் கேது கிரகண தோஷம். சூரியனை மறைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா கேதுவுக்கு தான் இருக்கு. அப்ப இப்படியெல்லாம் சூரியன் கேது தொடர்பு, அதே போல கும்பத்திலே ராகு, கன்னியிலே செவ்வாய், சுக்கிரன் புதன் கடகத்தில் அமைகிறார்கள். உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்கா என்ன நடக்குங்கிறத 5 நிமிடங்கள்ல பேசிடலாம், வாருங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாசத்தை பொறுத்தவரையில் மீன ராசி அன்பர்களே, ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். பல விஷயங்களை நினைச்ச மாதிரி கொண்டு போக முடியும். பொதுவாகவே இந்த மீனராசி என்பவர்கள் அதிகமாக பதட்டம் அடையக்கூடியவர்கள். எதுக்கெடுத்தாலும் ஒரு அவசரம், எதிராளி சொல்றதை காதிலே வாங்காம இருப்பது. அப்ப இந்த மாதிரியெல்லாம் பதட்டமாக அவசரமாக இருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்களே, இப்ப இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம், இந்த பூரட்டாதி 4ஆம் பாதம்லாம் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பதறிய காரியம் சிதறி போகும் என்று சொல்லுவார்கள். அப்ப அதை போல எதையும் நிதானமாக யோசித்து செயல்படுவீர்களேயானால் நிச்சயமா இந்த ஆவணி மாதம் மீன ராசிக்கு நல்ல மாதமாக, ஒரு வளர்ச்சிக்கான மாதமாக, அதிர்ஷ்டமான மாதமாக அமைகிறது. இன்னும் சொல்லப்போனால் மீன ராசி அன்பர்களே, உங்க ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு அந்த ஜன்ம சனியின் தாக்கத்தை குறைக்கும். கார்த்திகை மாதம் வரையிலுமே கூட மீனராசிக்கு அசைச்சிக்கவே முடியாது, நினைச்சதெல்லாம் நடக்கும். அப்போ மீனராசி அன்பர்களே, இந்த சனியுடைய வக்ரம் பெற்று அதே சமயத்துல ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் புதன், புதன் சுக்கிரன் சேர்க்கை, இவெல்லாம் மீன ராசிக்கு ஆவணி மாதம் நல்ல சுபத்துவமான பலன்களை கொடுக்கிறது. மெயினாக மீனராசிக்கு என்ன வேணும்? வருமானம் வேண்டும். நிறைய காரிய தடைகள் இருந்து வருகிறது. அல்லது வேலை செய்கிற இடங்கள்ல ஒரே வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவு. மீனராசிக்கு அதிகப்படியான திருஷ்டி, கையில் காசு நிற்க மாட்டேங்குது. அல்லது உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கவனம் செலுத்த வேண்டும். உடம்பு சரியில்லாமல் போயிடுது, பிபி, சுகரு, இதெல்லாம் ஏழரை சனியினால, அதுவும் குறிப்பாக ஜென்ம சனியினால் ஏற்பட்ட வேதனைகள். ஆனால் பாருங்க மீன ராசி அன்பர்களே, இந்த மாதிரியான கஷ்டங்கள்ல இருந்து இந்த ஆவணி மாதம் விடுதலை. இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அப்போ ஆவணி மாதம் மீன ராசிக்கு மகிழ்ச்சியான மாதம், நிம்மதி அதிகரிக்கக்கூடிய மாதம். அந்த நிம்மதி எனக்கு அதிகரிக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும், உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.